வினைத்தொகை அப்படின்னா என்ன? அதாவது மூன்று காலத்தையும் குறிக்கும் சொல் வினைத்தொகை. அதாவது ஊறுகாய், ஊறிய காய், ஊறிக்கொண்டிருக்கிற காய், ஊறுங்காய். இந்த மூன்று காலத்துக்கும் இந்த சொல் பொருந்தும். எனவே ஊறுகாய். சுடுகாடு, முன்னாடியும் சுட்ட காடு, இப்பயும் சுடுகின்ற காடு, வருங்காலத்திலையும் சுடுகாடு. இது சுடுகாடு. ரெண்டும் உதாரணம். அதாவது கர்ணனை மகாபாரதத்தில் அர்ஜுனன் அம்பை போட்டு கொன்னுடுறான். ஆனால் உயிர் போகலை. அப்போ கிருஷ்ண பரமாத்மா பிராமணர் வேடம் போட்டு அவர் அவர் செய்த புண்ணியம் பூரா தானமாக கேட்குறார். அப்போது ஞானிகளுக்கு ஒரு சந்தேகம், அப்போ பிற்காலத்தில் செய்யும் தர்மா அவனை காப்பாற்றிருக்காதா? அதுக்கு தான் கிருஷ்ண பரமாத்மா செய் புண்ணியம் அனைத்தையும் தான் வினைத்தொகையை சொன்னார். அவன் என்னமே செய்கிற புண்ணியமும் தர்மமாக கொடு அப்படி.